Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, ஓர் எண்ணை அதன் வர்க்கத்தோடு கூட்டினால் 182 கிடைக்கிறது எனில் அந்த எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு எண் இருக்குது, நம்ம அதை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிடலாம். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? அந்த எண்ணை அதன் வர்க்கத்தோடு, அப்படின்னா என்ன அர்த்தம்? எக்ஸ் இருக்குது, அதனுடைய வர்க்கத்தோடு கூட்டினா என்ன கிடைக்கி? 182 கிடைக்கி. அப்படின்னா அந்த எண் என்ன, எக்ஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதை நம்ம எப்படி எழுதலாம்? எக்ஸ் ஸ்கொயர்ட் ப்ளஸ் எக்ஸ், இங்கே ப்ளஸில் இருக்கிறது இந்த சைடு வந்தால் மைனஸ் ஆயிருமா, is equal to 0. அப்போ நமக்கு ஒரு ஈக்குவேஷன் கிடச்சிருக்கா? நமக்கு வந்து ஒரு ஈக்குவேஷனுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும்னா என்ன formula? X is equal to minus b plus or minus square root of b squared minus 4ac by 2aவா? அப்போ இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாமா? X is equal to minus b, அப்போ b வந்து இங்கே என்ன? 1. ஸோ அப்போ minus 1 plus or minus square root of b squared 1 squared minus 4 into a வந்து என்ன? 1, c வந்து minus 182 divided by 2 into 1. So இது என்ன ஆகும்? Minus 1 plus or minus square root of 1 minus into minus ப்ளஸ்ன்னு ஆயிரும். 182ஓட 4ஐ மல்டிப்ளை பண்ணால் 728னு வரும். கீழே டிவைடட் பை 2ன்னு வருமா? அப்போ இது என்ன ஆகும்? Minus 1 plus or minus 729, கீழே டிவைடட் பை 2. இப்போ எதை ஸ்கொயர் பண்ணால் 729 வருதுன்னு பார்க்கணும். 27 போட்டு பார்க்கலாமா? ஸோ அப்போ இது என்ன ஆகும்? Is equal to minus 1 plus or minus 27 by 2ன்னு கிடைக்கும். அப்போ இது எப்படி எழுதலாம்? Minus 1 plus 27 by 2 comma minus 1 minus 27 by 2ன்னு கிடைக்கும். அப்போ 26 by 2 comma minus 28 by 2. So இதை அடிக்கலாமா? இங்கே 13ன்னு கிடைக்கும், இங்கே வந்து 14ன்னு கிடைக்கும். ஸோ அப்போ எக்ஸினுடைய வேல்யூ ஒன்று 13ஆக இருக்கணும், இல்லைன்னா மைனஸ் 14ஆக இருக்கணும். அப்போ இப்போ நமக்கு டைரெக்டாகவே கிடச்சிருச்சு எக்ஸினுடைய வேல்யூ வந்து 13. ஏன்னா இந்த இதோட தான் 13 ப்ளஸ் அதனுடைய வர்க்கம் 169ஐ கூட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் 182. அவங்க சொன்ன 182 கிடச்சிரும். ஸோ அப்போ அந்த எண்ணின் மதிப்பு என்னென்னா 13. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.